அனைவருக்கும் வணக்கம். BeeQueen channel உங்களை அன்புடன் அழைக்கிறது. இன்னைக்கு சுவையான பச்சைப்பயிறு சுய்யான் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சைப்பயிறு ஒரு கப்பு, முந்திரி, ஏலக்காய், அது பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், தண்ணி, மைதா மாவு. நான் வந்து மைதா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு மைதா வேண்டான்னா கோதுமை மாவு எடுத்துக்கலாம். பூர்ணத்துக்கு தேவையான வெல்லம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு பச்சை பயிரை ஒரு மெஷரிங் கப்பில் எடுத்து நல்லா வாஷ் தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கிறேன்.
ஆடா அப்படிங்களா? எப்போங்கம்மா?
அதை வாஷ் பண்ணிவிட்டு அது குக்கரில் சேர்த்து தண்ணி அது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி அடுப்பை ஆன் பண்ணி வேக வச்சுக்கலாம். அது வந் அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். அது நல்லா வெந்து மலர்ந்து வரட்டும், அது வேகட்டும்.
சரிங்க சரிங்க.
இப்போது நாம் மேலே செய்கிற கோட்டிங் செஞ்சுக்கலாம்.
சரிங்க, குரூப்பில் அவங்க
அதுக்கு ஒரு பவுல் எடுத்து அதுக்கு மைதா ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். பாசிப்பயிறு இருந்தால் அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் பாசிப்பயிறு பச்சை பயிருக்கு ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம்.
போயிட்டு வந்தது அவங்க போயிட்டு வந்துக்கிறோங்கம்மா.
அதை எடுத்து தண்ணி விட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம்.
போய்க்கிறேன். அது செயலாளர் கூப்பிட்டு சரிங்க. இல்லைங்கம்மா, அவருக்கு வேறு வேலை இருக்குது, அதை கேட்கணும் சொன்னாங்க, அதான் கேட்டேங்க.
தண்ணி தேவைக்கு ஏற்ப நம்ம கலந்துக்கலாம்.
அவர் இல்லைங்கம்மா, அவர் தான்
நல்லா ஒரு இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரணும்.
பெரிய தேவைப்படாது.
அதை பார்த்து பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி தண்ணி அதிகமானாலும் கொஞ்சம் மைதா சேர்த்து அந்த பதத்துக்கு கொண்டு வந்துடலாம்.
சனிக்கிழமை போகலாம். சனிக்கிழமைங்களா?
இது வந்து கொஞ்சம் சுவையாக மேலே கோட்டிங் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா கொஞ்சமாக உப்பு சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் பச்சை பயிறு சுய்யான் வந்து சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும்.
நீங்கள் எதுவும் அக்குபஞ்சர் எதுவும் பண்ணீங்களா?
இட்லி மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. இது பச்சை பயிறு வெந்து இதாகிற வரையிலும் நல்லா மேக்னேட் ஆகட்டும், ரெஸ்ட் விட்டுருவோம். இப்போ நம்ம பூர்ணத்துக்கு தேவையான வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கப்பு பச்சை பயிறு ஒரு கப் மைதாவுக்கு நீங்கள் முக்கால் கப்பு எடுத்தால் போதுமானது. நான் சுவை இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும்னு கொஞ்சம் ஒரு கப்புக்கு மேலே கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இதை ஒரு கடாயில் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மெல்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி அதில் வச்சு மெல்ட் பண்ணிக்கலாம்.
அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா சாப்பிடும்போது பூர்ணம் கரு கருக்குன்னு வாயில் கடிபடும். அது நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ பச்சை பயிறு விசில் அடங்கிடுச்சான்னு பார்த்துட்டு எடுத்து அதை வடிச்சுக்கணும். வெந்து வந்துருச்சு. அதில் இருக்கிற தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிச்சுக்கலாம். இதை வந்து நல்லா ஆற விடணும். பூர்ணத்துக்கு தேவையான அளவு அப்படியே அடிச்சுக்கலாம். சும்மா ஒரு ஓட்டு ஓட்டுனா போதுமானது. அதோட ரெண்டு ஏலக்காயை கலந்து அடிச்சுக்கலாம், மணமாக இருக்கும். இதில் மிக்சியில் வச்சு அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ பூர்ணம் தயாராகிடுச்சு. இப்போது பாகு சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுப்பை ஆன் பண்ணி நல்லா மெல்ட் ஆகிற பதம், அதாவது கொஞ்சம் சூடாக இருக்கும்போது அதில் இந்த பூர்ணத்தை, பச்சைப்பயிறு பூர்ணத்தை அதில் கொட்டிடணும். கம்மியாக இருக்கனால நான் மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். அதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கணும். சுவைக்காக இதில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை நான் உடச்சி போட்டிருக்கேன். அதையும் இதோட கலந்து பூர்ணம் செஞ்சால் நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட. இதை நல்லா ஒன்று போல் கலக்கிக்கணும். இது வந்து சூடாக இருக்கும்போதே இதை பண்ணிக்கணும். இது நல்லா கூடி வந்துருச்சு. இதை வந்து நல்லா ஒரு ஃபேன் அடியை வச்சு நல்லா ஆற விட்டுறலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக கை பொறுக்கிற சூடு வந்த உடனே அதையெல்லாம் உருண்டைகளாக மாற்றிடணும். கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ அதை உருண்டைகளாக மாற்றிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணிக்கலாம். அப்போ தான் அது வந்து கோதுமை மாவில் டிப் பண்ணி போட நல்லாயிருக்கும். நல்லா வெது வெதுப்பான சூடாக இருக்குது. எல்லாம் உருண்டைகளாக்கிக்கலாம். இதை வந்து இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் சூடு ஏறட்டும். சூடேறின பிறகு எண்ணெய் விடணும். சூடு அது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து கடாயில் விட்டுக்கலாம். போதுமானது இந்த அளவு.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு அந்த பூரணத்தை மைதாவில் டிப் பண்ணி உள்ளே போடணும். எண்ணெய் நல்லா காஞ்ச வந்ததுக்கப்புறம் போட்டால் தான் நல்லா ஒட்டாமல் வரும், இல்லைன்னா ஒட்டிக்கும். இப்போ ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம், எண்ணெய் காஞ்சிருச்சா அப்படின்னு கொஞ்சமாக எடுத்து போடுவோம். இன்னும் கொஞ்சம் காயணும், கீழே ஒட்டி வருது, மேலே எந்திரிக்கணும். இப்போ ஓகே ஆயிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக வருது. இதை எடுத்துட்டு உருண்டைகளை நனைச்சி மைதாவில் டிப் பண்ணி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுப்போம். ஒவ்வொரு உருண்டையும் இதே மாதிரி பண்ணணும். ஓகே, சூப்பராக ஒட்டி வருது. மேலே இருக்கிற கோட்டிங் நிறம் மாதிரி கிறிஸ்பியாக ஆகிற வரையில் வேக விட்டுடலாம். ஆல்ரெடி நாம் வந்து பச்சை பயிறு நல்லா வெந்து இது வெந்து அதோட அந்த வெல்லத்தோடு நல்லா கூடி வந்துருச்சு. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் மேலே இருக்கிற மைதா மாத்திரம் கிறிஸ்பி ஆகணும், அதுக்காக வேக விடணும். ஓகே, இப்போ நல்லா வந்துருச்சு. நல்லா மேலே கோட்டிங் வந்து கிறிஸ்பியாக நல்லா இருக்குது. எடுத்துருவான். இதே மாதிரி மற்ற இருக்கிற உருண்டைகளும் மைதாவில் டிப் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று கூடி வெந்து வந்துருச்சு. திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ சாப்பிட தயார் பண்ணிட்டோம். நல்லா சூட்டோடு இருக்கும்போது, நல்லா வெது வெதுப்பான சூட்டோடு இருக்கும்போது சர்வ் பண்ணிடலாம். இதை நாம் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். உடச்சி சாப்பிட்டா நல்லா சுவையாக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.